அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், யாராவது இருக்கீங்களா? ம் வந்துருச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹாய் ஹாய், யாராவது இருக்கீங்களா? சோறு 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 அப்படின்னா இறங்க அப்படின்னா லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Hi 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 Nisar bro, அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க ப்ரோ? நிசார் ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நிசார் ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நிசார் ப்ரோ லைவ் கிளியரா இருக்கா ப்ரோ? நிசார் ப்ரோ ஹாய் சொல்லு அப்படின்னா. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய் ஹாய், எல்லாம் போயிட்டீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஸோ அஃப்னா பார்த்தீங்கன்னா ஒரு நோம்பு வச்சாச்சு.
நான் வெறும் நம்ம தான் வச்சவன்.
வெறும் நோம்பு தான் அஃப்னா வச்சிருக்கா. ஸோ வாங்க வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அசருக்கு தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ எப்படி இருக்கீங்க? யூஏஇ துபாயில் ப்ரோ இருக்கீங்க நீங்கள்? ஸோ நோம்புலாம் எப்படி போகுது ப்ரோ? இன்றைக்கி துபாயில் மூணாம் நோம்பு அப்படி தானே? ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நோம்பு. வேக்குது அஃப்னா உனக்கு? ஸோ அஃப்னாக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வந்தது பயங்கரமாக வேக்கு தான். Hi hi hi. So எல்லோரும் நோம்பு டயத்தில் படுத்து நோம்புனால தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். யாருமே இல்லை. 3 பேர் பார்க்குறாங்க. அப்படியே இருங்க ஒரு நிமிஷம், வாங்க சொல்கிறாங்க. வாங்க சொல்லி முடிக்கட்டும்.
இந்தா
கமெண்ட் பண்ணிட்டேன் ப்ரோ. நிசார் ப்ரோ மட்டும் வந்திருக்காங்க.
ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
அதாம்மா 2 பேர் தான்மா. நிசார் ப்ரோ மட்டும் கமெண்ட் பண்ணிவிட்டு இப்போ போயிட்டாங்க. ஸோ பிஸியாக இருக்காங்க ப்ரோ நிசார் ப்ரோ. ஸோ வேறு யார் இருக்கீங்க லைவில்? வேறு யார் இருக்கீங்க? வாங்க.
யாருமே இல்லை.
ஸோ சவுதியில் மணி எத்தனை மணி ஆகுது இப்போ? ஏன்னா நமக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக சவுதியில் தானே இருக்காங்க. இப்போ இங்கே 4 மணி, அங்கே அப்போ அங்கே 1:30 நினைக்கிறேன். 2:30 3:30 4, ஆமாம் 1:30. இப்போ தான் மதரசா விட்டு வந்து எல்லோரும் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால யாருமே காணும். ஸோ யாராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் சொல் அஃப்னா.
சொல்லுவாங்க.
தொழு போகணும். இப்போ தான் அசருக்கு வாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்குது. அசருக்கு பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு போகணும். நம்ம ஊரில் கரெக்டாக 4:20க்கு தொழுகை, அசர் தொழுகை.
ஸோ நோன்பு எப்படி போகுது வெளிநாட்டில்?
பூச்சி.
ஸோ இங்கே அப்படியே போகுதுன்னு அஃப்னா. அஃப்னா ஒரு நோன்பு வச்சுட்டான். ஒரு நோன்பு வச்சுட்டான். ஒரு நோன்பு வச்சாச்சு. ஹாய் சொல்லுங்க சப்ஸ்கிரைபருக்கு.
ஹாய் காய்ஸ்.
ஹாய் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா கம்மா.
யாருமே வரல. 6 பேர் பார்த்தீங்கன்னா லைவ் வந்திருக்கீங்க. ஸோ கமெண்ட் இன்னும் பெருசாக யாருமே பண்ணலை. Mohammed Umar, I am from Krishnagiri, TN 24. TN 24 Krishnagiri நம்பரா ப்ரோ? எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? முகமது உமர் ப்ரோ, நோன்பு வச்சுருக்கீங்களா ப்ரோ? தொழுதுட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க ப்ரோ? ஹாய் சொல்லு ப்ரோ. முகமது உமருக்கு ஹாய் சொல்லு.
ஹாய். தண்டை நான் வரல வீடியோக்கு.
சரி சரி, நீ சொல்லு அஃப்னா.
ஹாய், நான் வரல வீடியோக்கு.
முகமது
பாய்.
It's cold. It's கோல்ட்னா டிரான்ஸ்லேஷன் வரலையா? I'm from Krishnagiri. Hi bro, உங்களுக்கு எந்த ஊர்? கிருஷ்ணகிரியா ப்ரோ? அப்படின்னா இங்கே வா, அங்கே நெட் இருக்காது, இங்கே வாமா, இங்கே உட்காரு, இங்கே வந்து உட்காரு. ஸ்டாண்ட் வந்து சரிஞ்சிருச்சு. ஸோ நெட்டு அஃப்னா வந்து அதில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணேன், ஃபோனை தூக்கிட்டு ஓடிட்டா. இங்கே உட்காந்து அத்தா கிட்ட மொபைல் நோண்டர்னா அஃப்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு.
வேண்டாம்.
ஓகே ப்ரோ, உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க ப்ரோ. நோம்பு வச்சுருக்கீங்களா ப்ரோ நீங்கள்? ஸோ ஊரில் தான் இருக்கீங்களா ப்ரோ? ஓ அப்படியா ப்ரோ, வெளியே ஃபுல்லாக கூலிங்காக இருக்கோ? இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சரியான வெயில் ப்ரோ. இப்போ தான் போய் கொஞ்சம் பர்ச்சேசிங்லாம் பண்ணிவிட்டு நோம்பு திறக்கு வடெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்படியே அந்த அஃப்னாவை ஸ்கூலில் கூப்பிட்டுட்டு. ஆனால் ஹீட்டு செம்ம கூப்பிட்டு, செம்ம ஹீட் ப்ரோ. நீங்கள் முகமது உமர் ப்ரோ இப்போ அப்ராடில் இருக்கீங்களா ஊரில் இருக்கீங்களா? Hi hi. So 15 பேர் இருக்கீங்க லைவ்ல. வேறு யாரும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிசார் ப்ரோ UAE துபாயில் இருக்கேன்னு சொன்னீங்க, அப்புறம் பிஸி ஆகிட்டீங்க. அஃப்னா சொல்லு அஃப்னா. ஸோ அஃப்னா பாருங்கள், நம்ம லைவ் போய்கிட்டு இருக்கு, ஆனால் அவள் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கா.
வேணாம். வேணாம்.
லைவ்ல நிறைய கமாண்ட் வரலன்னு சொல்லி ஃபோன் நோண்ட போயிட்டா. சவுண்டை குறைச்சிக்கோ அஃப்னா. ஸோ அஃப்ரா என்ன பண்ணுறான்னா, நான் அஃப்ரா காமிக்க பாருங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா ஸ்கூல் போயிட்டு வந்து. வா அஃப்ரா வச்சுட்டு வாம்மா. கிருஷ்ணகிரி டவுனா bro? Okay okay bro, okay bro. So நான் நினச்சேன் நீங்கள் துபாயில் எங்கேயா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்போ கிருஷ்ணகிரிலாம் இருக்கீங்கண்ணே. ஓகே ப்ரோ. நோம்புலாம் எப்படி போகுது ப்ரோ உங்களுக்கு? அப்புறம் சப்ஸ்கிரைபர் கூப்பிடு.
சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபோன் ஒன்று பாரு.
சப்ஸ்கிரைபர் சீக்கிரம் வாங்க. அஃப்னாக்கு டென்ஷன் ஆகலாம், ஃபோன் நோண்ட போகலாம். மாசா அல்லா மாசா அல்லா சொல்லியிருக்காங்க அஃப்ரா. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப thanks bro. So நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இருக்கீங்களா? மறக்காமல் வாங்க. ஸோ வந்துட்டு ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போங்க. அப்படியே உங்களுக்கு எந்த ஊருன்னு சொல்லிட்டு போங்க. அப்புறம் சவுண்டை குறைச்சி கொஞ்சம். ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் நெட்டு கிடைக்குது. ஏன்னா இன்றைக்கும் கொஞ்சம் அவுட் சைடு தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோமா, லைவ் கிளியராக இருக்கான்னு தெரில. ஸோ லைவ் பார்க்குறவங்க யாராவது கிளியராக இருக்கான்னு என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நெட்டு கிடைக்குதுமா, போயிருமா இருமா அக்கா வரட்டும்.
அண்ணா வச்சு பண்ணலையா?
சரி போய் உட்கார் போ. ஸோ அப்புறம் வந்து மொபைல் நோண்டணும்னு சொல்லி மச்சிப்படிக்கு போயிட்டா. ஸோ கிளியராக இருக்கான்னு தெரில எனக்கு, வீடியோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கான்னு தெரில. ஸோ யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லைவ் 3 நாள் 4 நாள் வந்து தொடர்ந்து லைவ் போட்டோம். தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம். இப்போ 4:10 ஆகுது. இப்போ தொழுகை வேறு போகணும். அசருக்கு தொழுகைக்கு வர டைம் ஆயிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் லைவ் போடவே இல்லை இன்றைக்கி, அப்போ லைவ் போட்டு போகலான்னு சொல்லி லைவ் போட்டாச்சு. என்ன அஃப்னா நல்லா இருக்கா ப்ரோ? ரொம்ப thanks bro. நான் கூட நெட்டு வந்து இங்கே அந்தளவு இல்லை, அதனால் கொஞ்சம் ஒய்ஃபை ஸ்லோவாக இருக்குன்னு நினச்சேன். ரொம்ப thanks bro. அப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் ப்ரோ பண்ணுறீங்க நீங்கள்? வேறு யாராக இருந்தால் மறக்காம பார்த்தீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம லைவில் இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்க. ஸோ நான் கமெண்ட் வரல, 2 பேர் தான் கமெண்ட் பண்ணாங்க. முகமது உமர் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிசார்னு சொல்லி ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணீங்க. வீக்கா ஃப்ரீ ஸ்டைல். ஸோ என்னன்னு தெரியல, கமெண்ட் கொஞ்சம் லேட்டாக தான் வருது. ஸோ நெட்ஒர்க் ப்ராப்ளமா என்னன்னு தெரில. சம்டைம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் கொஞ்சம் லேட்டாக ஆகுது வர. இல்லைன்னா கமெண்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன் யாருமே. 5 பேர் பார்க்குறீங்க லைவ் இப்போ. ஒரு 10 நிமிஷம் லைவ் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அசர் தொலை போயிட வேண்டியதான். அசர் தொழுட்டு வந்தோடனே இந்த நோம்புக்கு இஃப்தாருக்கு ரெடி பண்ணாலே டைம் பாஸ் ஆயிரும் அப்படியே. மேக்ஸிமம் அங்கே வெளிநாடுலாம். ஸோ எங்கள் ஊரா ப்ரோ? ஸோ எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது. இப்போ தென்காசி மாவட்டமாக மாற்றிட்டாங்க. நம்ம ஊர் தென்காசி பக்கத்தில் கடையநல்லூர்.
எனக்கு
ஸோ அஃப்னாவும் லைனில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறலாம். வா அஃப்னா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அஃப்னாவும் ஸ்கூல் போயிட்டு வந்தா, அஃப்ராவும் ஸ்கூல் போயிட்டு வந்தா. ஸோ அதனால் ரொம்ப டல்லாக இருக்காங்க அஃப்னாவும் அஃப்ராவும். எங்கள் ஊர் கடையநல்லூர் ப்ரோ, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் எங்களுக்கு. ஸோ ஸ்கூல் போயிட்டு வந்தும் இன்னும் அந்த பேக்கும் கையுமா தான் இருக்கா அஃப்னா. ஸோ இன்றைக்கெல்லாம் காலைல எழுந்திரிச்சிட்டு நோன்பு வைக்கணும் நோன்பு வைக்கணும்னா நான் எழுப்பவே இல்லை அவளை. ஸ்கூல் லீவ் டயத்தில் நோன்பு, நான் ஸ்கூல் டயத்தில் ஏற்கனவே இவ சாப்பிடவே மாட்டான் அஃப்ரா. அஃப்னா சவுண்டை குறைச்சிக்கோமா, சவுண்டு கேட்குமா, நல்லா குறை. ஸோ அஃப்ரா பார்த்தீங்களா யூனிகான் பென்லாம் வச்சுருக்கா.
நான் எதுக்கு அப்படித்தான், எதுக்கு அப்படித்தான்.
ம் ஆமாம் ப்ரோ, இப்போ கடையநல்லூர்லாம் இருக்கேன். சவுதியில் இருந்தேன். இப்போ ஊருக்கு வெக்கேஷன் வந்து ஒரு 4 மாதம் ஆகுது. அப்புறம் விசா வந்து எக்ஸ்பயர் ஆனதுனால திரும்ப போகலை. இப்போ ஊரில் தான் ப்ரோ இருக்கேன். நமக்கு சொந்த ஊர் கடையநல்லூர் தான். நீங்கள் வந்துருக்கீங்களா ப்ரோ? அதாவது நம்ம ஊரெல்லாம் தான் நிறைய இடங்களுக்கு போனோம். இங்கே பக்கத்தில் கேரளா, அதுக்கப்புறம் குற்றாலம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது எங்கள் ஊர் பக்கத்தில். ஸோ எங்கள் ஊரே பார்த்தீங்கன்னா அப்படியே நேச்சுரல் மேற்கு தொடர்ச்சி மலை கீழே தானே இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும் எங்கள் ஊர்.
கலரு.
கல்லாறு, ஸோ ஆறு, குளம், ஏரின்னு சொல்லி ஊரில் நிறைய இடங்கள்லாம் இருக்குது.
Okay bro. Bro உங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களா, அதில் டிரான்சாக்ஷன் வர மாட்டேங்குது ப்ரோ. ஏன்னு தெரில, ஆட்டோ டிரான்சாக்ஷன் வர மாட்டேங்குது. இன்ஷால்லா இன்ஷால்லா கண்டிப்பாக ப்ரோ, நீங்கள் துவா செய்யுங்க. ஆமாம் ப்ரோ, நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ப்ரோ. அப்புறம் நீ ஃபோன் நோண்டாத. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் மொபைலில் தான் ஒய்ஃபை ஆன் பண்ணிருக்கேன். நெட்டு ஸ்லோவாக இருக்குமா, அதனால் நெட்டு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ப்ரோ. சாரி ப்ரோ, எதுவும் நினச்சிக்காதீங்க. நெட்ஒர்க் ப்ராப்ளமே தான் ப்ரோ. அப்புறம் உன் ஃபோனை கொடுமா. அஃப்னா அஃப்னா ஃபோனை போய் அங்கே வச்சுட்டு வா ஒரு நிமிஷம். நெட்டு ஸ்லோவாக இருக்குமா, நீ லைவ் பேசிட்டு அப்புறம் போட்டு தரேன், வச்சுட்டு வா. அஃப்னா சொன்னோன்னே கேட்பா. ஸோ அஃப்னா தான் ஆல்ரெடி அங்கே வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வா, சீக்கிரம் வா. ஸோ பார்த்தீங்கன்னா நெட்டு வந்து நெட்ஒர்க் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது ப்ரோ. இங்கே 5G net தான். ஆனால் எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னும் 5G ஒரு சில வீட்டுகளில் 5G கிடைக்க மாட்டேங்குது. அதனால் 4G மட்டும் தானே, அதனால் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஓகே ஓகே ப்ரோ, இன்ஷால்லா கண்டிப்பாக ப்ரோ துவா செய்யுங்க ப்ரோ நீங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. எல்லாரும் பார்த்தீங்கன்னா முகமது உமர் ப்ரோக்கும் துவா செய்யுங்க எல்லாரும். அஃப்னா எங்கள் மாமா. ரொம்ப ரொம்ப thanks bro. அப்புறம் நம்ம வீடியோஸ்லாம் நிறைய பாருங்கள் சரிங்களா. நான் சவுதியில் இருக்கும்போது நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சவுதியில் மேக்ஸிமம் சவுதி கல்யாணம்லாம் எப்படி நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அங்கே பொண்ணெல்லாம் பார்க்க முடியாது. அது மாதிரி மாப்பிள்ளையை வந்து அங்கே செப்பரேட்டாக தான் வச்சு கல்யாணம் முடிப்பாங்க. ஸோ அப்போ நிறைய வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன் கல்யாணத்தை பற்றிலாம். ஸோ நீங்கள் உள்ள நிறைய இடத்த போய் பாருங்கள் சரிங்களா. அப்புறம் சவுதி அரேபியில் இஸ்ரா, ஸோ நிறைய விஷயங்களை நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நானும்
வா அஃப்னா, ஹாய் சொல்லு. ஃபைனலி அஃப்னா வந்தாச்சு. மொபைல் நோண்டிக்கிட்டு இருந்தா அஃப்னா, நெட்டே கிடைக்க மாட்டேங்குது அஃப்னா, ப்ளீஸ் அஃப்னா ஃபோன் அங்கே வைன்னு. ஸோ வச்சுட்டு வந்துட்டா. ஹாய் சொல்லி அஃப்னா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. ஸோ முகமது உமர் ப்ரோ அஃப்னா நமக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்காங்க புதுசாக, thanks சொல்லிடு.
Thanks thanks thanks.
வந்தாச்சு வந்தாச்சு, நம்ம ப்ரோ வந்தாச்சு ப்ரோ. ஆரோக்கியராஜ் ப்ரோ எப்படி இருக்கீங்க கேளு.
ஏய் ஆரோக்கியராஜ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பாப்பா நல்லா இருக்கா கேளு.
உங்க வீட்டுல பாப்பா நல்லா இருக்கு.
வா அஃப்னா இங்கே. அம்மா ஃபோன் விடுது,
ஐயோ ஐயோ.
இங்கே வா அஃப்னா. ஸோ ஃபோனை ஸ்டாண்டில் வச்சுருக்கேன். ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிற்க மாட்டேங்குது, கீழே வந்து பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ ஆரோக்கியராஜ் ப்ரோ எப்படி இருக்கீங்க? ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் வருவீங்கன்னா அஃப்னா பிடிச்சி வச்சுருந்தேன். இப்போ அவள் டென்ஷன் ஆகி ஓடிட்டான். ஏன்னா மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்காளா. சரி கையில் ஏதோ புக் எடுத்து வச்சுட்டு அம்மா வந்தாச்சு.
நோட் எடுத்துருந்தா.
அஃப்னா சாப்பிட்டீங்க கேட்காங்க ப்ரோ. நானும் நோம்பு. அஃப்னா இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கா. ஸோ இனிமே தான் சாப்பிட்ணும். இப்போ ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே மேக்ஸிமம் ரெண்டு பேருமே நோட்டும் கையுமா தான் இருப்பாங்க, புக்கும் கையுமா. அதனால் இப்போ ஹோம் ஒர்க்கும் ஏதாவது செஞ்சுருக்காங்க ரெண்டு பேரும். அப்படி தானே?
நான் ஹோம்வொர்க்ல இல்லை, டிராயிங் பண்ணேன்.
டிராயிங்ஸ் பண்ணிக்கிறேன். நீ சொல்லு ப்ரோ. நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா கேளு ப்ரோட்ட.
யாரு?
ஆரோக்கியராஜ் ப்ரோட்ட.
ஆரோக்கியராஜ்.
அத்தா ஃப்ரெண்டு அவங்க கேளுமா.
சாப்பிட்டீங்களா? உங்கள் பாப்பாலாம் என்ன செய்யுது கேளு. நேற்று உங்கள் பாப்பா போட்டோ காமிச்சோம்ல, உன்னே மாதிரி இருந்துச்சுல்ல.
காமிக்கலையே.
நீ ஹாய் சொல்லு, நான் உன்னை காமிக்கிறேன். நீ ஹாய் சொல்லு, அப்போ தான் காமிப்பேன். ஹாய் இங்கே பார்த்து சொல்லுமா.
ஹாய்.
ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஸோ அப்புறம் பிஸி ஆகிட்டா. ஹோம்ஒர்க்கு இது சாரி ஏதோ நோண்டிக்கிட்டு இருக்கா ஃபோனில். தரையில் எழுதுனா எப்படி எழுதும்? நோட்டில் எழுதுமா?
எழுத மாட்டேங்கிறோம்.
சொல்ற தரையில் கீச்சிட்டா ஃபோனை. இன்னும் இது சொல்லலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தொலை போகணும். இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. 4:20 தான் இங்கே அசர் தொழுகை. கரெக்டாக இப்போ தான் வாங்க சொல்லிச்சு. ஸோ வாங்க சொல்லி முடிச்சோன்னே ரொம்ப பிஸியாயிடுவோம் நம்ம நோம்பு திறக்கக்காண்டி. ஸோ அதனால ஒரு கொஞ்ச நேரம் லைவ் பேசலாம்னு வந்தேன். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் வரல, பாதி பேர் வரல. முதல்ல நிசார் ப்ரோ வந்தாங்க, முகமது உமர் ப்ரோ வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் நம்ம அண்ணன் ஆரோக்கியராஜ் ப்ரோ வந்திருக்கீங்க. வேறு யாருமே வரல. நோம்பு டைம்னால எல்லோரும் ரெஸ்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ப்ரோ, வீட்லேயே அதை தான் சொல்கிறாங்க, அசருக்கு டைம் ஆச்சுன்னு. ப்ரோ 5 நிமிஷம் இருக்குது ப்ரோ, இப்போ கிளம்பிடுறேன். பழையாசம் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கம் தான், அதனால சீக்கிரம் போயிடுவேன் நான். இங்கே பக்கத்தில் தான் இருக்குது ப்ரோ. இப்போ அசருக்கு கிளம்பிடுவேன். அதாவது எங்கள் வீட்டுக்கு அடுத்து தான் ப்ரோ பள்ளியாசல் இருக்குது. சரி நான் டைம் கிடைக்காது, அப்புறம் பேச முடியாது அப்படின்னு சொல்லி இப்போவே லைவ் வந்தேன். என்னது ப்ரோ ஆரோக்கியராஜ் ப்ரோ 7 அனுப்பியிருக்கீங்க, எனக்கு சரியாக புரியலையே.
7.
ஆ okay okay bro, okay bro, இப்போ கிளம்பிடுவேன். சமீர் ப்ரோ எப்படி இருக்கீங்க? சமீர் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஹாய்னு அனுப்பியிருக்கீங்க. ஸோ மொத மொதல் லைவ் வரேன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பாருங்கள் சமீர் ப்ரோ, சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க.
சமீர் ப்ரோ. சமீர்.
சமீர் ப்ரோ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காருங்க.
ஓ சாரி சாரி, உங்கள் ஏஜ் 59ஆ?
உன் பேர்
சரி ஓகே ஓகே ப்ரோ, நல்லது. ப்ரோன்னு கூப்பிடுதோம்ல, ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஸோ நான் நினச்சேன் கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்கும்னு நினச்சேன். ஹாய் சொன்னீங்க சமீர் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? அப்புறம் எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? No no Mohammed Umar. Ah okay okay bro, okay bro, ரொம்ப thanks bro. அப்புறம் நோம்புலாம் எப்படி போகுது ப்ரோ உங்களுக்கு? சமீர் ப்ரோ உங்களுக்கு எந்த ஊர்? ஸோ எங்கேருந்து பார்க்குறீங்க? ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைவ் வந்துருங்க. ஒரு thanks, நேரமாச்சு. ஆமாம் ஆமாம் ப்ரோ, நேரமாச்சு, கிளம்புங்க. நானும் இப்போ கிளம்பிடுவேன் ப்ரோ. இன்னும் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நானே வீட்டிலேயே ஒளி செஞ்சுட்டு அப்படியே பழையாசு போயிடுவேன்.
இதுல இந்த மாதிரி இது எங்க இங்கு கார்டு இருக்கும்.
அதனால இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தொலை போலையா தொலை போலையான்னு வீட்டில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ கிளம்பிடுவேன்.
அது எங்க
சரி ப்ரோ. ஆ ப்ரோ நமக்கு இது சொல்லிட்டாங்க, காமத்து சொல்லிட்டாங்க, காமத்து.
என்ன இருக்குல்ல இங்கு நானே
ஸோ நான் போயிட்டு வரேன் ப்ரோ, தொழுதுட்டு வரேன். ஸோ லைவ்ல இருக்காங்க பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோலாம் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு வந்து ஃப்ரீயாக இருக்க நான் லைவ் வரேன். பாய், லைவை முடிச்சுக்கலாம். அஃப்ரா பாய் சொல்லிடு, அஃப்ரா பாய் சொல்லிடு. பாய் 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 பாய். ஸோ தொழுதுட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைவை முடிச்சுக்கலாம். பாய்.
அத்தா அந்த.
ஆரோக்கியராஜ் ப்ரோ வெயிட் பண்ணுங்க, தொழுதுட்டு வந்துடுறேன்.